நாடாளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணி சார்பில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சச்சிதானந்தம் போட்டியிடுகிறார். அவர் நம்முடன் இருக்கிறார். நம்ம தேர்தல் நிலவரம் குறித்து அவரிடம் கேட்போம். வணக்கம். நீங்கள் அரசியலில் 30 வருஷம் அனுபவம் உள்ளவர். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் 30 வருஷமாக பணிபுரிந்து வரீங்க. பல சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளர்களுக்காக பணிபுரிஞ்சிருப்பீங்க. இந்த தடவை பார்த்தீங்கன்னாக்கா அதோட அனுபவங்கிற உங்களுக்கு வேறு. அதே நேரத்தில் இப்போ வந்து நீங்கள் வேட்பாளராக வந்து இந்த தேர்தலை சந்திக்கிறீங்க. இதோட அனுபவம் உங்களுக்கு எப்படி இருக்குது?
பொதுவாக நான் வந்து பல தேர்தல்களில் தேர்தல் பணிகளை ஒருங்கிணைக்கக்கூடியவராக இருந்திருக்கிறேன், பணியாற்றியிருக்கிறேன். நீங்கள் குறிப்பாக திண்டுக்கல் சட்டப்பேரவை தொகுதியில் ஒரு 4-5 முறை பணியாற்றியிருக்கிறேன். மதுரை அதே மாதிரி மோகன் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் தேர்வு செய்யப்பட்ட காலத்தில் மதுரை நாடாளுமன்ற தொகுதியிலையும் போய் தேர்தல் பணியாற்றியிருக்கிறேன். நாடாளுமன்ற தேர்தல் பணியாற்றுவதை விட வேட்பாளராக இருக்கிற பணி எளிமையான பணி தான் எங்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நான் வந்து வாக்காளர்களை சந்திக்கிறேன், மக்களை சந்திக்கிறேன். அந்த பணி மட்டும்தான் எனக்கு என்னுடைய கட்சி கொடுக்குது. மற்ற பணிகளை முழுவதும் நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்களும் நம்முடைய அமைச்சர் பெருமக்களும் மற்ற எங்கள் கட்சியினுடைய தலைவர்களும் ஏற்றுக்கொண்டு அந்த பணிகளை செய்கிறதுனால நான் வந்து வாக்கு சேகரிப்பு மட்டுமே இலக்காக வைத்து என்னுடைய பணிங்கிறது நடக்குது. ஒப்பீட்டளவில் தேர்தல் ஆர்கனைசராக இருக்கிறத விட வேட்பாளர் இருக்கிற பணி எளிமையான பணி தான் என்று நான் நினைக்கிறேன்.
இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணிக்கு மக்கள் ஏன் வாக்களிக்க வேண்டும்னு சொல்லி நினைக்கிறீங்க? எதுக்காக அந்த மாதிரி பண்ணணும்?
இன்றைக்கி வந்து மத்திய பாஜக ஆட்சியில் கடந்த 10 ஆண்டுகளில் எல்லா தரப்பு மக்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது வந்து சாதாரண ஒரு ஏழை மக்கள்லேருந்து துவங்கி ஆலை முதலாளிகள் வரைக்கும் அனைவருமே பாதிக்கப்பட்டிருக்காங்க. பாஜக ஆட்சியில் பலனடைந்தவர்கள்னு பார்த்தீங்கன்னா கார்பரேட்டுகள் தான். அதானி அம்பானி தான் இந்த ஆட்சியில் பலனடைந்தாங்களே தவிர மற்ற அனைத்து பகுதி மக்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆகவே இன்னும் ஒரு முறை பாஜக ஆட்சிக்கு வந்தால் நம்முடைய நாட்டில் ஜனநாயகம் என்று ஒன்று இருக்குமா என்பதே கேள்விக்குறியாக இருக்குது. ஆகவே நீங்கள் நம்ம வந்து என்னென்னா நம்முடைய இந்தியா கூட்டணிங்கிறது இதுக்கு மாற்றாக இன்றைக்கி வந்து ஏழை மக்களுடைய பிரச்சனைகள், கோரிக்கைகள் இவையெல்லாம் பேசக்கூடிய ஒரு கூட்டணியாக இருக்கும். இவங்க பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வை ஏற்படுத்தக்கூடிய கூட்டணியாக இருக்கும் என்று தான் நான் பார்க்குறேன். இவங்களெல்லாம் கடந்த கால பாஜக ஆட்சியில் கைவிடப்பட்டவர்கள், ஏழை எளிய மக்கள்லாம் பாஜக ஆட்சியில் கைவிடப்பட்டவர்கள். ஆகவே அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை உருவாக்கக்கூடிய ஆட்சியாக இந்தியா கூட்டணியுடைய ஆட்சி இருக்கும் என்று நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா திமுக தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி காங்கிரஸ்லேயும் வந்து நேற்று தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அந்த காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் பார்த்தீங்கன்னாக்கும் ஏழை பெண்களுக்கு வருஷத்துக்கு 1 லட்ச ரூபா கொடுப்பேன்ருக்காங்க. நீட் தேர்வை பொறுத்த வரைக்கும் அந்தந்த மாநில அரசு முடிவு பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. 100 நாள் வேலை திட்டத்தை பொறுத்த வரைக்கும் 400 ரூபா கூலியாக வழங்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? மக்கள்கிட்ட இது மாதிரி எப்படி எடுத்துக்கொண்டு சேர்க்குறீங்க இந்த விஷயம்?
அதாவது இந்த கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அது ஒரு மைல்கல். அதே மாதிரி காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையும் ஒரு சிறப்பான தேர்தல் அறிக்கை. இந்த ரெண்டு தேர்தல் அறிக்கையுமே மக்கள் வெகுவாக பாராட்டுறாங்க. நாங்கள் வந்து கூட்டங்களில் போய் பேசுகிற போது, வாக்கு சேகரிப்பில் பேசும்போது 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாளாக உயர்த்த போகிறோம், நீங்கள் வந்து சம்பளம் 400 ரூபாய் ஆக்க போகிறோங்கிறப்ப நம்முடைய மக்கள் வந்து பெரிய ஆரவாரமும் கைதட்டலும் கொடுக்குறாங்க. கேஸ் சிலிண்டர் விலையை குறைக்க போகிறோம், 500 ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டர் குறைக்க போகிறோங்கிறப்ப பெரிய அளவுக்கு பாராட்டுறாங்க. அதே மாதிரி காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில் கல்வி கடன் முழுவதும் ரத்து பண்ணுவோன்னு சொல்லியிருக்காங்க. பெண்களுக்கு வந்து இப்போ மகளிர் உரிமை தொகை எவ்வாறு திமுக அரசு வழங்கினாங்களோ அது போல் நாங்கள் வந்தால் பெண் மகளிருக்கு வந்து ஆண்டுக்கு 1 லட்ச ரூபா கொடுப்போம்னு அறிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பெருத்த வரவேற்பை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இது தேர்தலுக்கான ஒரு மேம்போக்கான அரசு அறிக்கை இல்லை. கடந்த இந்த காலத்தில் காங்கிரஸ் வந்து கர்நாடகாவில் தமிழ்நாடு அரசு கொடுக்கறது போல் கர்நாடகாவில் 2000 ரூபா மகளிர் உரிமை தொகை வழங்கியிருக்காங்க. இங்கே 1000 ரூபா வழங்கப்பட்டிருக்கு. ஆகவே இதெல்லாம் நிச்சயமாக ஒரு மத்திய அரசு நினைத்தால் இன்னும் கூடுதலாக செய்ய முடியும் என்ற நம்பிக்கையோடு மக்கள் இதை பார்க்குறாங்க. இந்த தேர்தல் அறிக்கையை பெருத்த நம்பிக்கையோடு மக்கள் பார்க்குறாங்கன்னு தான் பார்க்குறாங்க.
தேர்தல் களத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து 4 முனை போட்டி இருக்குது. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, நாம் தமிழர் கூட்டணி, 4 முனை போட்டி இருக்குது. இந்த தேர்தல் நிலவரம் உங்களுக்கு எப்படி இருக்குது? இப்போ
தேர்தல் நிலவரம் என்னென்னா, இங்கே வந்து நம்முடைய அமைச்சர்கள் இங்கே தேர்தல் பணிக்கு தலைமை தாங்குறாங்க. நம்முடைய மரியாதைக்குரிய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் ஐபி அவர்களும், அதே மாதிரி உணவுத்துறை அமைச்சர் அண்ணன் சக்கரபாணி அவர்களும், அதே மாதிரி பழனியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் ஐபி செந்தில்குமார் அவர்களும் இந்த தேர்தல் பணிகள்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய இடத்துல தலைமை தாங்கி பண்ணுறாங்க. அவங்க வந்து மக்களோடு இருந்து களப்பணி ஆற்றுகிறவங்க அது ஒரு எங்களுக்கு ஒரு கூடுதல் பலமாக இந்த தேர்தலை நாம் பார்க்குறோம். அடுத்து என்னென்னா, இப்போ களத்தில் வந்து நாங்கள் மட்டும்தான் நிற்கிறோம் அப்படின்னு தான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல முடியும். மற்றவர்கள் வர்றாங்க, கொள்கை ரீதியாக அவங்க வந்து எதுவும் பேச முடியாது. பொருந்தா கூட்டணியாக இருக்குது. நீங்கள் அதிமுக சிஏஏ சட்டத்துக்கு எதிராக வாக்களித்த, ஆதரவாக வாக்களித்த அதிமுகவும் இஸ்லாமிய வேட்பாளராக இருக்க இஸ்லாமியர் சமுதாய பணி செய்யக்கூடிய SDP அமைப்பும் ஒன்றா இணைந்து ஒரு தேர்தலை சந்திக்கிறாங்க. ஆகவே அந்த பக்கம் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி, சமூக நீதி கோட்பாட்டை கொண்டிருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி அதுக்கு பொருந்தாத பாஜகவோடு கூட்டு சேர்ந்திருக்காங்க. ஆகவே இதெல்லாமே பொருந்தா கூட்டணி, மக்கள் எந்த வகையிலையும் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்காங்க. ஆக களத்தில் இப்போ நாங்கள் மட்டும்தான் நிற்கிறோம். அது வந்து அமைச்சர்கள் தலைமையில் களத்தில் நாங்கள் மட்டும்தான் நிற்கிறோம். எங்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பை, எழுச்சியை நம்முடைய தொகுதியினுடைய மக்கள் வழங்கி கொண்டிருக்கிறாங்க என்பதுதான் நான் சொல்ல வேண்டியது சார்.
திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் நீங்கள் திண்டுக்கல் தொகுதியை சேர்ந்தவர். அதிமுக வேட்பாளரோ பாஜக வேட்பாளரோ வெளியூர்காரங்க, இதை நீங்கள் எந்த மாதிரி பார்க்குறீங்க?
நீங்கள் சொன்ன மாதிரி இந்திய ஜனநாயகத்தில் ஒருத்தர் எங்கே வேணாலும் தேர்தலில் நிற்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் என்னென்னா மக்கள் எளிமையில் சந்திக்கக்கூடியவராக ஒருவர் இருக்கணும். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரோ சட்டமன்ற உறுப்பினரோ தேர்வு செய்யப்படக்கூடிய உறுப்பினர்கள் அந்த தொகுதி மக்களால் எளிமையில் அணுகக்கூடியவராக இருக்கணும். அவங்க ரெண்டு பேரும் அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து அவங்களுடைய பணியே வேறு, அவங்களுடைய திண்டுக்கலுக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆகவே நான் வந்து இந்த பகுதி மக்களோடு இங்கேயே பிறந்து இங்கேயே வாழ்ந்து இந்த பகுதி மக்களோடு அன்றாட பிரச்சனைகள் எல்லாம் தலையீடு செய்து கொள்ளக்கூடியவனாக இருப்பேன். நான் வந்து எந்நேரமும் என்னை அணுகலாம். நான் வந்து இந்த 30 ஆண்டு காலத்திலும் நான் வந்து இந்த பகுதி இந்த மாவட்டம் முழுவதும் விவசாய சங்க பணியாக, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பணியாக இந்த மாவட்டம் முழுவதும் நான் பயணித்திருக்கிறேன். பல இடங்களில் நாங்கள் போராட்டங்களில் மக்களை சந்திச்சிருக்கிறோம். என்னை யார் வேணாலும் எளிமையாக தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய தொலைபேசி எண்ணை கொடுத்துடலாம். எந்த நேரத்திலும் என்னை தொடர்பு கொள்ளலாம். எப்போ வேணாலும் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அதனால் நான் வந்து வாக்குறுதி என்னென்னா, இந்த பகுதியில் மத்திய அரசாங்கத்தினுடைய பல்வேறு திட்டங்களை கொண்டு வருவோம்னு வாக்குறுதி கொடுத்துருக்கோம். கேந்திரிய வித்யாலய பகுதிகளில் சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு கேந்திரிய வித்யாலயா பள்ளி என்பதை கொண்டு வருவோம் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி திண்டுக்கல்லேருந்து சபரிமலைக்கான ரயில் பாதை, திண்டுக்கல்லிருந்து காரைக்குடிக்கான ரயில் பாதை, அதே மாதிரி நீங்கள் வந்து பழனியிலிருந்து ஈரோட்டுக்கான ரயில் பாதை, கொடைக்கானலிருந்து மூணாறுக்கான இணைப்பு சாலை, இதையெல்லாம் நம்ம வந்து இந்த மாவட்டத்தில் கொண்டு வருவோம்னு சொல்லியிருக்கோம். குறிப்பாக வந்து மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய புலையன் இன மக்கள் பழங்குடியினர் பட்டியலில் கடந்த காலத்தில் இருந்தவங்க இன்றைக்கு விடுவிக்கப்பட்டிருக்காங்க. ஆகவே அந்த பழங்குடியினர் மக்களை மீண்டும் பழங்குடியினர் பட்டியலில் சேர்ப்பதற்கான நடவடிக்கை எடுப்போங்கிறதெல்லாம் வாக்குறுதியாக, தேர்தல் வாக்குறுதியாக மக்கள் மத்தியில் சொல்லியிருக்கோம். குறிப்பாக விவசாய பகுதி இது, இந்த நம்முடைய மாவட்டம் முழுவதுமே விவசாய பகுதி. ஆகவே விவசாயிகளை பாதுகாப்பதுங்கிறது விவசாய விளைபொருளுக்கு கட்டுப்படியாகக்கூடிய ஒரு சட்டத்தை நாங்கள் இங்கே நிறைவேற்றுவது மத்திய அரசாங்கத்தில் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வருகிற போது நிச்சயமாக அதை நாங்கள் நிறைவேற்றுவோம். கடந்த கால பாஜக ஆட்சி விவசாயிக்கு துரோகம் செய்திருக்கிறது. அதுக்கு மாற்றாக நாங்கள் இருப்போம். விவசாயத்தை பாதுகாப்போம். இங்கே இருக்கக்கூடிய பஞ்சாலைகள் உட்பட இவையெல்லாம் பாதுகாப்போம், தொழில்களை பாதுகாப்போம் என்ற வாக்குறுதி மக்கள் மத்தியில் சொல்லி வாக்கு சேகரிச்சுக்கிட்டு இருக்கோம்.